Koo Koo T V.
பரத்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. ஒரு சமயத்துல இந்த கிராமம் ரொம்ப அழகாவும் ரொம்பவும் செழிப்பாவும் இருந்தது. ஆனா சில வருஷங்களா கிராமத்துல பஞ்சம் ஏற்பட்டுடுச்சு. மனிதர்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. தண்ணி இல்லாத காரணத்தினால விலங்குகள்லாம் ஒவ்வொன்னா சாக ஆரம்பிச்சது. ஆனா அந்த கிராமத்துல குறும்புக்கார பையன் ரோஹன் தன்னோட ஆடுகளை தண்ணி குடிக்க வைக்க நதிக்கரைக்கிட்ட கூட்டிட்டு போனான். ஆனா ரோஹன் தன்னுடைய விளையாட்டுல ரொம்ப பிஸியா இருந்தான். அப்பதான் நதி பக்கமா இருந்து ரமாபாய் வந்தாங்க. அவங்க தலையில தண்ணி பானை வச்சிருந்தாங்க. அத ரோஹன் உண்டிக்கோல வச்சு உடைச்சிட்டான். ரோஹன் அந்த இடத்த விட்டு ஓடிட்டான். அதனால ரமாபாயி ரொம்பவும் கோவத்தோட அவனுடைய வீட்டுக்கு போனான். ஆமா, நீ பெத்து வச்சிருக்கியே ஒண்ணு, அது புள்ளையா இல்ல பிசாசா? அவன் எங்களை நிம்மதியா வாழ விடுவானா மாட்டானா? எவ்வளவு கஷ்டப்படுத்துறான் தெரியுமா? என்ன ஆச்சு? என்ன ஆச்சா? அவன் உண்டிகோல் வச்சு என் பானைய உடைச்சிட்டான். இருங்க, அவன் வீட்டுக்கு வரட்டும், அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். அவன் வீட்டுக்கு வந்தபோது அவனோட அம்மா அவன் மேல ரொம்ப கோவப்பட்டாங்க. அப்புறம், எங்களை வாழ விடுவியா மாட்டியா? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது எல்லாரையும் கஷ்டப்படுத்தாதுன்னு, ஆனா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. பாட்டிம்மா அம்மா பிள்ளைக்கு இடையில வந்தாங்க. ரோஹனை அவங்க அம்மாவோட அடியில இருந்து அவங்க காப்பாத்திட்டாங்க. ஐயோ போது நிறுத்து, குழந்தையோட உயிரையே எடுத்துருவியா நீ? இந்த வயசுல குறும்பு பண்ணாம வேற எந்த வயசுல பண்ணுவான்? நீங்க குடுக்கற செல்லத்தால தான் இவன் இப்படி கெட்டு போயிட்டான். ஆமா, பெருசா பேச வந்துட்டா. சரி சரி போ, போய் வேலைய பாரு. கிராமத்துல தண்ணி பிரச்சனைப்பா, அதனால எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல நீ இந்த மாதிரி பண்ணினா அவங்க உன் மேல ரொம்ப கோவப்படுவாங்க, உண்மைதானே? ஆமா பாட்டி. ஆனா பாட்டி, நம்ம கிராமத்துல எப்படி தண்ணி பிரச்சனை வந்தது? இதுக்கெல்லாம் காரணம் மக்கள் தான். அவங்க தண்ணீரை பொறுப்பா பயன்படுத்தலப்பா. கிராம குப்பைகளை கிராம நதிகள்ல போட்டாங்க. மரங்களை வெட்டினதுனால மழை பெய்யல. நமக்கு இந்த நிலைமை. ஒரு காலம் இருந்தது, அப்ப நம்ம கிராமத்துல ஒரு அற்புதமான வெள்ளி நதி பாஞ்சிட்டு இருந்தது. என்ன வெள்ளி நதியா? ஆமாப்பா, வெள்ளி நதி தான். ஆமா, வெள்ளி நதி. பரத்பூர் கிராம நதி ரொம்பவும் சுத்தமா தெளிவா இருந்தது. அந்த தண்ணீர் ஏதோ வெள்ளி மிதக்கிற மாதிரி இருந்தது. அதுல வெள்ளி கற்களும் கிடைச்சது.
அடே இங்க பாருப்பா, எனக்கு வெள்ளி கல் கிடைச்சிருக்கு. அடேங்கப்பா, உங்களுக்கு பெரிய கல் தான் கிடைச்சிருக்கு. நான் ஒரு பெரிய வீடு கட்ட போறேன். இருங்க, நானும் போய் தேடி பார்க்கறேன்.
பரத்பூர் மக்கள் அந்த நதியில கிடைக்கிற வெள்ளி கற்களை கொண்டு போய் வித்து பணக்காரங்களா ஆனாங்க. அங்க இருக்கிற மக்கள் அவங்க வாழ்க்கைய ரொம்ப நிம்மதியா நடத்திட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நதி சுத்தமா இல்லாததுனால அதுல இருந்த வெள்ளி கற்கள் எல்லாமே மறைஞ்சு போச்சு. பழைய நிலைமை நம்ம கிராமத்துக்கு எப்போ வரும்னே தெரியல. சரி போகட்டும் விடு, நீ போய் தூங்கு.
இப்பவே ராத்திரி ரொம்ப ஆயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்னும் நிறைய கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சது. நதி வறண்டு போச்சு. விலங்குகள்லாம் பாதிக்கப்பட்டு இறக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோஹனுக்கு ரொம்ப பிடிச்ச ஆடு மீராவும் தண்ணி இல்லாம இறந்து போச்சு. அவனோட செல்ல ஆடை அவன் இழந்ததுக்கு அப்புறமா ரோஹன் ரொம்பவே கவலையோட இருந்தான். தன்னோட ஆடுங்களை மேய்க்கிறதுக்காக ரோஹன் காட்டுல ரொம்ப தூரம் போக ஆரம்பிச்சான். அப்புறம் ரோஹன் மீராவோட குட்டி கிட்ட விளையாட ஆரம்பிச்சான். மோகன் அந்த குட்டி ஆட்டுக்கு ஷீலுன்னு பேர் வச்சான். ரோஹன் அதை தூக்கி வச்சுக்கிட்டு என்ன சொன்னான்னா,
கவலைப்படாத ஷீலு, உங்க அம்மாவை என்னால காப்பாற்ற முடியல, ஆனா உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
ரோஹன் தண்ணி குடிக்கிறதுக்காக ஷீலுவை கீழே இறக்கி விட்ட போது
ஷீலு, ஷீலு, ஆமா நீ எங்க போற?
ரோஹன் ஷீலு பின்னாடியே புதருக்குள்ள போனான். அந்த புதருக்குள்ள போனதுமே ரோஹன் பாதி இறந்த ஒரு முதியவரை பார்த்தான்.
அட, இந்த வயசான தாத்தா. ஷீலு, ஷீலு.
ரோஹன் ஷீலுவை இங்க அங்கன்னு தேட ஆரம்பிச்சான். முதியவரோட குரல் ரோஹனை அவர் பக்கமா இழுத்தது.
தண்ணி, தண்ணி.
இவருக்கு தண்ணி வேணும், நான் தண்ணி கொடுக்குறேன். அண்ணா முடியாது, என்கிட்ட தண்ணி இவ்வளோதான் இருக்கு. இப்போ இருக்கிற இந்த தண்ணியை நான் இவர்கிட்ட கொடுத்துட்டா திரும்பி போகும்போது நான் எந்த தண்ணியை குடிப்பேன்? இல்லை இல்லை, நான் தண்ணி தரமாட்டேன். ஆனால் தண்ணி கொடுக்கறது புண்ணியம், அப்புறம் மனித தன்மைன்னு பாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்களே, நான் இவருக்கு தண்ணியை கொடுத்துட்றேன்.
ரோஹன் அந்த முதியவருக்கு தண்ணிய கொடுத்ததுமே அந்த முதியவர் ரொம்ப தெம்போட எழுந்து நின்னாரு.
ரொம்ப நன்றி, நீ எனக்கு தண்ணி கொடுத்துருக்க. நீ ஷீலுவை தேடிட்டு இருக்கல்ல, முன்னாடி போ, அது கிடைச்சிடும்.
இப்படி சொல்லிட்டு அந்த முதியவர் அங்கிருந்து போயிட்டாரு.
அந்த வயசான பெரியவரும் போயிட்டாரு. இப்போ நான் முன்னாடி போகணும்.
ரோஹன் முன்னாடி நடந்து போனா. அவன் அப்படி ஒரு இடத்துக்கு போனா ரெண்டு பக்கமும் குழி இருந்தது. அங்க அந்த பள்ளத்தை இணைக்கிற ஒரு பாலமும் இருந்தது.
இந்த பாலம், நான் என்ன இந்த பாலத்தை தாண்டி அந்த பக்கம் போகணுமா? இல்லை இல்லை, இது பார்க்க ரொம்ப பழசாக இருக்கு. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போதே இது உடஞ்சாலும் உடஞ்சிடலாம். ஆனால் இப்படியே இருக்கலாம்ல. என்னோட ஷீலு அந்த பக்கம் இருந்தா நான் போயாகணும். ஆமாம், நான் போயாகணும்.
மோகன் முன்னாடி நடந்து போனான். ரொம்ப தைரியத்தோட அந்த பாலத்தை கடந்து நடந்தான். அந்த பாலத்தை கடந்த உடனே ஒரு நதி தெரிஞ்சது. அந்த நதி ரொம்ப சுத்தமா இருந்தது. அப்புறம் அதுக்குள்ள இருந்த கற்கள் மின்னிட்டு இருந்தது. ரோஹன் முன்னாடி நடந்து போனதும் அவன் அங்க எதிர்க்க இருக்கிற நிகழ்வை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியில உறைஞ்சிட்டான். அவனுக்கு முன்னாடி அந்த நதிக்கிட்ட ஒரு பெரிய கருப்பு நாகம் படம் எடுத்துக்கிட்டு இருந்தது.
வா ரோஹன், வா.
நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ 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 யாரு?
நான் ஒரு நாகம், இந்த நதியோட பாதுகாவலன்.
என்ன இதெல்லாம்? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மாயம் போல இருக்கு.
<laughs> இந்த இடம் மாயமானது தான். உன்னோட கிராமத்தில் தண்ணி பிரச்சனை இருக்கு. அந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு.
ஆனா எனக்கு என்னோட ஷீலு வேணும்.
ஷீலு கிடைக்கும். முதல்ல என்னோட மூணு விடுகதைகளை கண்டுபிடிச்சி அதுக்கான பதில் சொல்லு. முதல் விடுகதை: ராத்திரியும் பகலும் ஓடும், செல்லும் வழியில் உயிர் கொடுக்கும், கல்லை உடைத்து உயிர் கொடுக்கும், எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும், கடைசியாக கடலில் சென்று கலக்கும். சொல்லு, இதுக்கான பதில் என்ன?
ரோஹன் யோசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா ரோஹன் டக்குன்னு சொன்னான்.
நதி, நதி, இதோட பதில் நதி.
சரியான பதில். சரி, இப்போ அடுத்த விடுகதையை கேளு. சூரிய வெளிச்சம் இதன்மேல் பட்டால் கண்ணை கூசும் அளவிற்கு மின்னும். தங்கத்தின் மதிப்பிற்கு சமமான மதிப்பு, வெள்ளையாக இருக்கும், தங்கம் கிடையாது. இப்போ சொல்லு சொல்லு, இது என்னன்னு சொல்லு.
இந்த புதிர் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மோகன் யோசிக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அவனுடைய பார்வை அந்த வெள்ளி நதி மேல பட்டுச்சு.
வெள்ளையா இருக்கும், இது தங்கம் இல்லை, வெள்ளி வெள்ளி.
வா, நீ ரொம்ப புத்திசாலியானவனா இருக்கியே. ஆனா இப்போவும் நீ கடைசியா ஒரு விடுகதைக்கு பதில் சொல்லணும். சொல்லு சொல்லு, நான் யாரு? எல்லா மக்கள் மேலையும் பாசம் வச்சிருக்கேன். நான் முழுக்க முழுக்க தண்ணியால தான் இருக்கேன். நான் யாருன்னு கண்டுபிடி. எனக்குள்ள இருக்கிற கல் விலை மதிப்பானது, அதை எப்படி வேண்டான்னு சொல்லுவ? ஏன் மூலமா கிராமத்துக்கு உன்னால உதவி செய்ய முடியும். நான் யாரு?
ரோஹன் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சான். இது உண்மையாவே ரோஹனுக்கு கடுமையான புதிர். மோகன் தன்னுடைய மூளைக்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்தான். அப்புறம் பதில் சொன்னான்.
இது கிராமத்துக்கு உதவியா இருக்கும். வெள்ளி நதி.
அற்புதம் கண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ மூணு விடுகதைகளையும் உடைச்சிட்ட, சரியான பதில் சொல்லியிருக்க. அதே மாதிரி மூன்று பிரச்சனைகளையும் உடைச்சிட்ட. அந்த வயசான ஒருத்தருக்கு நீ தண்ணி கொடுக்கும்போது உனக்கு எவ்வளோ பெரிய மனசுன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க மேலே கருணை காட்டுற. அந்த உடஞ்ச பாலத்தை கடந்து உனக்குள்ள இருக்கிற தைரியத்தை காட்டினேன். அது மூலமா நீ ஒரு பெரிய வீரன் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட மூன்று விடுகதைகளுக்கும் பதில் சொல்லி நீ ஒரு புத்திசாலின்றதையும் காட்டிட்ட. நீ நிஜமாவே வெற்றிக்கு தகுதியானவன் தான். நீ ஜெயிச்சிட்ட நண்பா. உனக்கு கண்டிப்பா உன்னோட ஷீலு கிடைக்கும். கொஞ்சம் உன்னோட இடது பக்கம் பாரு.
ரோஹனோட இடது புறத்துல ஷீலு நின்னுட்டு இருந்தது. ரோஹன் அதை தூக்கினா.
ஆமா, நீ எங்க போயிட்ட?
நான் தான் இதை என்கிட்ட வர சொன்னேன்.
அண்ணா ஏன்?
ஏன்னா உனக்கு இந்த வெள்ளி நதியோட நீரை கொடுக்கணும்ல. சரி, நீ போ. உன்னோட கிராமத்துக்கு இந்த நீர் தேவைப்படுது. இந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் எடுத்துக்கோ. அதை எடுத்துட்டு போய் உங்கள் நதியில் ஊற்று. அப்போவே உங்கள் கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீந்துடும். ஆனால் ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சுக்கோ. உங்கள் கிராம நதியை பாதுகாப்பாக வச்சுக்கோ. கிராமத்தில் இருக்கிற மரங்களை வெட்டாத. கிராமத்தை எப்பவும் பசுமையாக பார்த்துக்கோ. போ, ஒரு பாட்டிலில் தண்ணியை எடுத்துட்டு போய் உங்கள் கிராமத்து நதியில் போட்டுரு. உங்கள் கிராமத்தோட சந்தோஷம் திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கும். போ, சந்தோஷமா இரு.
ரோஹன் தன்னுடைய பாட்டில்ல வெள்ளி நதியை நிறைச்சுக்கிட்டான். அப்புறம் நாகத்தை வணங்கினான்.
உனக்கு பின்பக்கம் ஒரு வழி தெரியுதுல்ல, அந்த வழியில் நீ போயிடு.
ரோஹன் அந்த புதர் வழியா போனான். அப்புறம் நேரா அதே காட்டுக்கு வந்தான். எங்கிருந்து ஷீலுவை துரத்திட்டு வந்தானோ அங்க. ரோஹன் தன்னுடைய கிராம நதி கிட்ட போனான்.
நாகதேவன் சொல்லியிருக்காரு, இந்த பாட்டில்ல இருக்கிற தண்ணியை நதியில ஊத்த சொல்லி.
ரோஹன் அந்த பாட்டில் தண்ணிய நதியில ஊத்தினான். திடீர்னு நதியோட பூமியில இருந்து தண்ணி கொப்பளிச்சு வெளியே வந்தது. அதுக்கப்புறம் அந்த நதியில சுத்தமான தண்ணீர் நிறைஞ்சு ஓட ஆரம்பிச்சது. ரோஹனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல.
அடேங்கப்பா, இவ்வளோ சுத்தமான தண்ணீரா? இது என்ன மாயம்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் கிராமத்து ஜனங்க கிட்ட சொல்லணும்.
ரோஹன் இந்த அற்புதத்தை பத்தி கிராம ஜனங்க கிட்ட சொன்னான். கிராமத்து ஜனங்க நதி கிட்ட வந்து சேர்ந்தாங்க. வெள்ளி நதி ஓடுறத பார்த்ததும் எல்லாரும் சந்தோஷமாயிட்டாங்க. அடேங்கப்பா ரோஹன், நீ பெரிய அற்புதத்தை பண்ணிட்ட.
அக்கா, அற்புதம் இல்லை. ரோஹன் நம்ம மொத்த கிராமத்துக்கும் நன்மையையும் செழிப்பையும் கொண்டு வந்துட்டான். ராம்தாஸ், நீங்க சரியா சொல்றீங்க. இவ்வளோ நாளா நம்ம கிராமம் இழந்த சந்தோஷத்தையும் செழிப்பையும் ரோஹன் திரும்பவும் கொண்டு வந்துட்டான்.
ஹேமா, நாங்க ரோஹனை என்னென்னமோ பேசிட்டோம். ஆனா இவன் தான் இந்த கிராமத்துக்கே நல்ல ஒரு ஆதாரமா மாறியிருக்கான். நாங்க இது வரைக்கும் ரோஹனை என்னெல்லாம் தப்பா பேசணுமோ அதுக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். என்ன ரமா இது, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இவன் செஞ்ச தப்புக்கு இவனை கண்டிப்பா திட்டித்தான் ஆகணும். அப்புறம் அந்த நாகதேவன் நமக்கு என்ன சொன்னாரோ அதையும் நாம நிறைவேற்றணும்.
ஆ, இன்னையிலிருந்து நம்ம இந்த நதியை பத்திரமா பார்த்துக்கணும். இதுல எப்பவும் குப்பைகளை போடக்கூடாது. அப்புறம் கிராமத்துல நிறைய மரங்களை வளர்க்கணும். அப்புறம் இதுக்கு முன்னாடி இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் நாம பத்திரமா பார்த்துக்கணும். ரோஹன் நிறைய குறும்புத்தனம் பண்ணியிருக்கான், நிறைய தவறுகளும் செஞ்சிருக்கான். ஆனா அவனால தான் இன்னைக்கு நம்மளோட தவறுகளை நாம உணர்ந்திருக்கோம். ரோஹன் நிஜமாவே தங்கமானவன்.
ஆமா, என்னுடைய பேரன் உண்மையான தங்கம். என்னுடைய இந்த தங்கம் தானே இந்த கிராமத்துக்கு வெள்ளி நதியை கொண்டு வந்தது. கிராமத்து ஜனங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரோஹனோட பாட்டி ரோஹனை ரொம்பவே பாராட்டினாங்க. ஏன்னா ரோஹன் தானே இந்த கிராமத்து ஜனங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்தான்.
Koo Koo T V.